வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நாம Dr. Reddy's Laboratories பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த பகுப்பாய்வோட நோக்கம் வெறும் நம்பர்ஸை பார்க்கறது மட்டும் இல்ல. டாக்டர் ரெட்டிஸோட இப்போதைய வணிக சூழல் என்ன, அவங்க எப்படி இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிறாங்க, எதிர்காலத்துக்கான அவங்க உத்திகள் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
முதல்ல அவங்களோட ஒட்டுமொத்த நிதிநிலை செயல்பாடு, அதாவது ஃபைனான்சியல் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Q1 FY26ல அவங்களோட கன்சாலிடேட்டட் ரெவென்யூ வந்து 8,545 கோடி. போன வருஷத்தோட ஒப்பிடும்போது இது 11% அதிகம்.
இந்த 11% வளர்ச்சி எங்கிருந்து வந்துச்சுன்னு பார்த்தா, முக்கியமா எமர்ஜிங் மார்க்கெட்ஸ், யூரோப், அப்புறம் இந்தியா, இந்த பகுதிகள் நல்ல பங்களிப்பு செஞ்சிருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி யுஎஸ் ஜெனரிக்ஸ் பிரிவுல சில சவால்கள் இருந்திருக்கு. இது அவங்களோட டைவர்சிஃபிகேஷன், அதாவது பல பகுதிகள்ல வருவாய் ஈட்டுறதோட வலிமையை காட்டுது. ஒரு இடத்துல அடி வாங்கினாலும் மத்த இடம் தாங்கி பிடிக்குது.
உண்மைதான். கிராஸ் மார்ஜின்ஸ் பார்த்தா 56.9 பர்சன்டேஜா இருக்கு. இது போன வருஷத்தை விட கொஞ்சம் கம்மி, சுமார் 3.5% குறைஞ்சிருக்கு.
ஆமா, அதுக்கு முக்கிய காரணம் யுஎஸ் ஜெனரிக்ஸ் வணிகத்துல ஏற்பட்ட விலை சரிவு தான், அதாவது பிரைஸ் இரோஷன். குறிப்பா அந்த லெனாலிடோமைட் அப்படிங்கிற மருந்தோட விலை குறைஞ்சது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இங்க நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, நிறுவனம் இதை எப்படி சமாளிக்குது, எப்படி லாபத்தை தக்க வைக்க முயற்சி பண்ணுதுங்கிறது தான்.
அடுத்து ஈபிட்டா 2,278 கோடி. இது அவங்களோட இலக்கான 25% மார்ஜினை விட அதிகமா 26.7 சதவீதமா இருக்கு.
ஈபிடா இலக்க தாண்டறதுன்னா அவங்களோட செயல்பாட்டு திறன், அதாவது ஆபரேஷனல் எஃபிஷியன்சி நல்லா இருக்குன்னு அர்த்தம். செலவுகளை நல்லா கட்டுப்படுத்துறாங்க.
வரிகளுக்கு பிந்தைய லாபம் 1,419 கோடி. இது போன வருஷத்தை விட 2% அதிகம் தான். ஆனா முந்தின காலாண்டை விட 11% குறைஞ்சிருக்கே.
அதுக்கு காரணம் நம்ம முன்னாடி பேசின மாதிரி விலை நிர்ணய சவால்கள் உண்டு. இன்னொன்னு சில செலவுகள் அதிகரிச்சிருக்கு. உதாரணமா SG&A செலவுகள்.
ஆமா, selling, general and administrative expenses. அது 2,565 கோடி ரூபாய். போன வருஷத்தை விட 13% அதிகம். ரிப்போர்ட்ல சொல்றாங்க, முக்கியமா கன்சியூமர் ஹெல்த் கேர் பிரிவுல செஞ்ச முதலீடுகளால இது அதிகமாச்சுன்னு. R&D செலவுகள் பத்தி என்ன சொல்றீங்க? 624 கோடி ரூபாய், விற்பனையில 7.3%. இது கிட்டத்தட்ட நிலையா இருக்கு.
ஒரு மருந்து நிறுவனத்துக்கு R&D தான் உயிர்நாடி. செலவுகள் நிலையா இருக்கிறது அவங்க புது கண்டுபிடிப்புகள்ல தொடர்ந்து முதலீடு செய்யறாங்கன்னு காட்டுது.
பணப்புழக்கம், அதாவது கேஷ் ஃப்ளோ பத்தி பார்த்தா, ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ 433 கோடி. ஜூன் 30, 2025 நிலவரப்படி அவங்க கிட்ட 2,922 கோடி நெட் கேஷ் பேலன்ஸ் இருக்கு.
இது ஒரு பெரிய பலம். கிட்டத்தட்ட 3000 கோடி கையில இருக்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபைனான்சியல் ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்குது. எதிர்கால முதலீடுகள் செய்ய, இல்ல சின்ன கம்பெனிகளை வாங்க, இல்ல சந்தையில ஏதாவது எதிர்பாராத சவால் வந்தா சமாளிக்க இது உதவும்.
சரி, இப்போ ஒவ்வொரு வணிகப் பிரிவையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
முதல்ல நார்த் அமெரிக்கா ஜெனரிக்ஸ். வருவாய் 400 மில்லியன். ஆனா போன வருஷத்தோட ஒப்பிட்டா 17% குறைவு.
இதுதான் நம்ம முன்னாடி பேசின கிராஸ் மார்ஜின் குறைவுக்கு ஒரு முக்கிய காரணம். இதுக்கு லெனாலிடமைட் விலை சரிவும் அப்புறம் வாடிக்கையாளர்கள் வாங்குற முறையில ஏற்பட்ட சில காலதாமதங்களும் காரணம்னு சொல்றாங்க.
ஆனா இதுக்கு அப்படியே நேர்மாறா யூரோப்பியன் ஜெனரிக்ஸ பாருங்க. வருவாய் பயங்கரமா ஏறி இருக்கு. 131 மில்லியன். போன வருஷத்தை விட 124% அதிகம்.
இதுக்கு காரணம் அவங்க நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, அதாவது என்ஆர்டி போர்ட்ஃபோலியோவை வாங்குனதும் ஐரோப்பாவுல புது ப்ராடக்ட்ஸ் அறிமுகப்படுத்தினதும் தான். கையகப்படுத்துதல் மூலமா வளர்ச்சியை தூண்டுறது ஒரு நல்ல உத்தி.
அடுத்து எமர்ஜிங் மார்க்கெட்ஸ். வருவாய் 1404 கோடி. இது 10% ஆண்டு வளர்ச்சி. இதுல ரஷ்யா வணிகம் நல்லா வளர்ந்திருக்கு. கான்ஸ்டன்ட் கரன்சி டேர்ம்ஸ்ல 17%.
இது ஜியோகிராஃபிக் டைவர்சிஃபிகேஷனுக்கும் நல்லது.
இந்தியா பிசினஸும் நல்லா இருக்கு. 1471 கோடி, 11% ஆண்டு வளர்ச்சி. கடைசியா பிஎஸ்ஏஐ பிரிவு, pharmaceutical services and active ingredients. 95 million வருவாய். இது போன வருஷத்தை விட 4% அதிகம்தான்.
பிஎஸ்ஐஏ பிரிவு மத்த கம்பெனிகளுக்கு சேவைகளும் ஏபிஐகளும், அதாவது மருந்து மூலப்பொருட்களும் கொடுக்கறாங்க. இதுல சில ஏற்ற இறக்கங்கள் சகஜம்.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம். அவங்களோட பைப்லைன். எதிர்காலத்துல வரப்போற மருந்துகள். இதுதானே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முக்கியம்.
நிச்சயமா. பைப்லைன் தான் ஒரு மருந்து கம்பெனியோட உயிர். அதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல ரெவ்லிமிட் ஜெனரிக். இத பத்தி ஏற்கனவே பேசணும். இன்னும் ஒரு குவார்ட்டர் இதே மாதிரி சரிவு இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் Q3ல ஒரு பெரிய வீழ்ச்சி, அதாவது ஷார்ப் டிராப் இருக்கும்னு நிர்வாகம் எதிர்பார்க்குது.
அடுத்து
செமக்ளூடைடு, உடல் எடை குறைப்புக்கும் நீரிழிவுக்குமான மருந்து. இதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, செமக்ளூடைட் மாதிரி GLP-1 ஆகனிஸ்ட் மருந்துகள் உலக அளவுல பெரிய மார்க்கெட். உடல் பருமன், நீரிழிவு பிரச்சனை அதிகமாகறதால தேவை ரொம்ப அதிகம். டாக்டர் ரெட்டிஸ் என்ன பிளான் பண்றாங்க?
கனடாவுல அக்டோபர் நவம்பர் 2025ல அனுமதி கிடைச்சு ஜனவரி 2026ல அறிமுகப்படுத்த திட்டம். ஏன்னா அங்க டேட்டா எக்ஸ்க்ளூசிவிட்டி அப்பதான் முடியுதாம். இந்தியா, பிரேசில், துர்க்கி மாதிரி மத்த சந்தைகள்ல மார்ச் 2026க்கு அப்புறம் அறிமுகம். FY26, FY27க்கு கெப்பாசிட்டி பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்கு. FY28ல இருந்து அவங்க சொந்த விசாக் ஃபெசிலிட்டி செயல்படும். ப்ரொடக்ஷன் டார்கெட் கூட பெருசா இருக்கு. FY27ல 12 மில்லியன் பென்ஸ். முக்கிய சந்தைகள்ல முதல் ஆளா, ஃபர்ஸ்ட் மூவரா நுழைய விரும்புறாங்க. இதுக்கான தேவை கிரேசியா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பயோசிமிலர் அபாசிடாப். இது என்ன மருந்து?
அபாசிப்டிட் வந்து ஒரு பயோலாஜிக் மருந்து. ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி ஆட்டோ இம்யூன் நோய்களுக்கு பயன்படுத்துவாங்க. உடம்போட எதிர்ப்பு சக்தியில இருக்கிற டி செல்ஸை கட்டுப்படுத்தும்.
பயோலாஜிக் மருந்துகள் உயிரணுக்கள்ல இருந்து செய்யறது. ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது, விலை அதிகமானது. பயோசிமிலருங்கிறது ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட பயோலாஜிக் மருந்தோட ரொம்ப ஒத்த நகல், அதாவது ஹைலி சிமிலர் காப்பி. ஒரிஜினல் மாதிரியே பாதுகாப்பானது, பயனுள்ளதுன்னு நிரூபிக்கணும். ஆனா விலை குறைவா இருக்கும். பயோலாஜிக் சந்தையில நுழையறதே பெரிய விஷயம். டெக்னாலஜி, ரெகுலேஷன் எல்லாம் ரொம்ப சவாலானது. இது அவங்க சிக்கலான மருந்துகள் மேல கவனம் செலுத்துறத காட்டுது.
பைப்லைன்ல அடுத்தது லிராக்ளூடைடு. இதுவும் செமக்ளூடைடு மாதிரி GLP-1 agonist தானா?
இதுவும் GLP-1 agonist தான். டைப் 2 நீரிழிவுக்கும் உடல் எடை மேலாண்மைக்கும் யூஸ் ஆகுது. கவனிச்சிங்களா? செமக்ளூடைடு, லிராக்ளூடைடு ரெண்டுமே GLP-1 சம்பந்தப்பட்டது. உடல் எடை மேலாண்மை, நீரிழிவு மருந்துகள்ல கவனம் செலுத்துறாங்க. அதிக வளர்ச்சியுள்ள துறைகள்ல போறாங்க. இது வெறும் ஜெனரிக் கம்பெனிங்கிறதுல இருந்து குறிப்பிட்ட சிகிச்சை முறைகள்ல ஆழமா போற மாதிரி தெரியுது.
இந்த புது மருந்துகளுக்கான பேட்டன்ட் அண்ட் ஐபி நிலைமை எப்படி இருக்கு? செமக்ளூடைடுக்கு கனடாவுல பிரச்சனை இல்ல, ஆனா இந்தியாவுல வழக்கு நடக்குதுன்னு சொன்னீங்க.
கனடாவுல பேட்டன்ட் இல்ல, டேட்டா எக்ஸ்க்ளூசிவிட்டி தான் ஜான்வரி 2026ல முடியுது. அதனால அங்க சீக்கிரம் வராங்க. இந்தியாவுல பேட்டன்ட் வழக்குகள் இருக்கு. இந்த ஐபி சிக்கல்களை சரியா கையாள்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லனா பெரிய பாதிப்பு வரும்.
சரி, ரெகுலேட்டரி அண்ட் அதர் ரிஸ்க்ஸ் பத்தி வேற என்ன தகவல் இருக்கு?
அவங்களோட ஸ்ரீகாகுளம் ஃபெசிலிட்டிக்கு யூஎஸ்எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷன் நடந்து அதுக்கு விஏஐ, அதாவது வாலண்டரி ஆக்ஷன் இண்டிகேட்டட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. விஏஐனா சில குறைபாடுகள் இருக்கு, ஆனா அதை சரி பண்ணலாம். உடனடி நடவடிக்கை தேவையில்லைன்னு அர்த்தம்.
இன்னொரு விஷயம், அவங்க கொடுத்த சிங்கிள் டிஜிட் growth கைடன்ஸ்ல செமாக்ளூடைடு மாதிரி பெரிய வெளியீடுகளோட வருவாய் சேர்க்கப்படலேன்னு சொல்றாங்க. அப்போ அது வெற்றிகரமா வந்தா கூடுதல் பலன் கிடைக்குமா?
நிர்வாகம் வழிகாட்டுதல்ல கொஞ்சம் கன்சர்வேட்டிவா இருக்கிற மாதிரி தெரியுது. இது நல்லதுதான். செமக்ளூடைடு மாதிரி பெரிய திட்டங்கள் ஜெயிச்சா அது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஆனா வெற்றி உறுதி இல்லாததால அதை கைடன்ஸ்ல சேர்க்காம இருக்கிறது புரிஞ்சுக்க கூடியதுதான்.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டாக்டர் ரெட்டிஸோட ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டிஸ், அதாவது முக்கிய முன்னுரிமைகளை தொகுத்து பார்க்கலாமா?
சுருக்கமா சொன்னா, ஒன்னு, யுஎஸ் வணிகத்தை ஸ்டேபிளைஸ் பண்றது, புது வெளியீடுகள் மூலமா சரிவை ஈடுகட்டுறது. ரெண்டு, யூரோப் எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல கிடைச்ச வெற்றியை தொடர வச்சு இன்னும் வேகமா வளர்றது. மூணு, செமக்ளூடைடு, ஆபட்டசெப்ட், லிரக்ளூடைடு மாதிரி முக்கிய பைப்லைன் தயாரிப்புகள்ல கவனம் செலுத்தி அதை வெற்றிகரமா சந்தைக்கு கொண்டு வர்றது. நாலு, முதலீடு செஞ்சாலும் ஆபரேஷனல் எக்ஸ்பென்சஸ கட்டுக்குள்ள வச்சுக்கிறது. அஞ்சு, எல்லாத்துக்கும் மேல ரெகுலேட்டரி கம்ப்ளையன்ஸை உறுதி செஞ்சு முக்கிய மருந்துகளுக்கு அப்ரூவல் வாங்குறது.
அப்போ நம்மளோட இறுதி அவதானிப்புகள் என்ன? எதிர்காலம் எப்படி தெரியுது?
முக்கியமா யூஎஸ்ல லெபானலிடோமைட் விலை சரிவு மாதிரி பிரச்சனைகள் இருந்தும் இந்த காலாண்டு ஒட்டுமொத்தமா ஸ்டேபிளா இருந்திருக்கு. கேஷ் ஃப்ளோஸ் நல்லா இருக்கு, மார்ஜின்ஸ கவனமா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இது அவங்க அடிப்படை வணிகம் வலுவா இருக்குன்னு காட்டுது.
அதே சமயம் எதிர்காலத்துக்கான விதைகள் தெளிவா தெரியுது. செமாக்ளூடைடு, பயோசிமிலர் அபாசெப்ட் மாதிரி சிக்கலான அதிக மதிப்புள்ள மருந்துகள்ல கவனம் செலுத்துறாங்க.
அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருக்கிற அந்த நெட் கேஷ் 340 மில்லியனுக்கு மேல ஒரு பாதுகாப்பு வலயமாவும், உலக சந்தைகள்ல விரிவடைய, புதுமைகள் செய்ய, ஒருவேளை ஆக்விசிஷன் செய்ய இது உதவும். சவாலான மருந்து துறையில இது அவங்களோட தகவமைப்பு திறனை காட்டுது.
அருமை. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.